ஹர சங்கர ஜய ஜய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. பரமஹம்ச பரே ராஜகச்சாரிய பரமஹம்ச பரே ராஜகச்சாரிய சங்கராச்சாரிய ஜகத்குரு. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு.
வேதம் என்பது யாது? ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். வேதம் என்பது அதித்திரியமானவைகளை தெரிந்து கொள்ளும் அறிவு. தெரியாததை தெரிவிக்கப்பட்டது வேதம். யுக்திக்கு எட்டாததை சொல்லத்தான் வேதம் இருக்கிறது. எதை ருஜுவினால் நிரூபிக்க முடியாதோ, எங்கே புத்தி எட்டவில்லையோ அதற்குத்தான் வேதம் ஏற்பட்டு இருக்கிறது. ஈஸ்வரனுடைய மூச்சுக்காற்று வேதம். பிரவிற்த்தியை செய்யும் விஷ்ணுவை காலையில் எழுந்தவுடன் துதிக்க வேண்டும். நிவர்த்தி செய்யும் சிவனை மாலையில் துதிக்க வேண்டும். காலையில் விஷ்ணுவை பூஜியுங்கள், மாலையில் 10 சிவநாமாவையாவது சொல்லுங்கள். நமக்கு தர்மம் கிடைக்க வேண்டுமானால், பண்ணின கர்மாக்கள் பூர்ணமாக வேண்டுமானால் பகவானுடைய கிருபை அவசியம். பாஷை சிவப்பிரதானமானது. லிபி சக்தி சுரூபமாக இருக்கிறது. மனுஷ ஜன்மம் சரியாக உபயோகிக்கப்பட்டால் ஜன்ம சாபல்யம் உண்டாகிறது. இல்லாவிட்டால் பாபம் ஏற்படுகிறது. புத்தியை நிந்தைக்கும் உபயோகிக்கலாம், ஸ்தோத்திரத்துக்கும் உபயோகிக்கலாம். ஆசையை குறைத்தால் பாபம் போகும், ஜன்மமும் போகும். ஆசையை வளர்த்தால் பாபம் அதிகமாகும், ஜன்மமும் வளரும். ஈஸ்வர கடாட்சத்தை பரிபூர்ணமாக பெற்றவன் ஒருவன் இருந்தாலும் அவன் மூலமாக தேசம் க்ஷேமத்தை அடையும். ஸ்ரீ பெரியவரின் அமுத வாக்கு தொடர்கிறது. தொடர்ந்து கேளுங்கள். ஸ்ரீ மகா பெரியவரின் அமுத வாக்கை தொடர்ந்து கேளுங்கள். 10 பேர்கள் சேர்ந்து சாப்பிட பங்களாக்களில் இடம் இல்லை.
4 பேர்கள் மட்டுமே மேஜை மீது சாப்பிட முடிகிறது. புது ஏற்பாட்டில் நமது அனுஷ்டானத்திற்கு ஹானி வந்து விடுகிறது. பங்களா கட்டினால் முதலில் திண்ணை போய்விடுகிறது. திண்ணை எல்லோருக்கும் பொது. முதலில் வந்தவர்களுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு பிறகே நமக்கு தேடிக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆச்சாரங்களிலெல்லாம் இந்த வண்ணமே இருப்பதை பார்க்கலாம். சாப்பிடும் முன் காக்கைக்கு சாதம் போடுகிறோம், நாய்க்கு போடுகிறோம். ஆகார அனுஷ்டானத்தில் இன்னார் இன்ன இடத்திற்கு வரலாம், இன்னார் வரக்கூடாது என்று விதியுண்டு. புது ஏற்பாட்டில் அது இல்லை. ஆச்சாரம் கடுமை என்கிறார்கள். ஹிருதயத்தில் அன்புடனேயே சாஸ்திரம் விதிகளை சொல்லியிருக்கிறது. நமக்கு காரணம் தெரியவில்லை என்பதற்காக ஆச்சாரங்களை விட்டுவிடக்கூடாது. இப்பொழுது காரணம் தெரியாவிடினும் அவைகளை காப்பாற்றினால் பிறகு காரணம் தெரியலாம். நமது சாஸ்திரங்களை விட்டுவிட்டால் பிறகு துக்கம் ஏற்படும். மனித பிறவி ஒரு சுழலாக இருக்கிறது. ஆகையால் சாஸ்திரம் நீ யோஜனை செய்யாதே, ஒன்றன் தலையில் பொறுப்பை போடு என்று சொல்லுகிறது. நாம் பேசும்போது வேதவாக்கு என்கிறோம். வேதவாக்கு சத்தியம் என்பது நமது திட நம்பிக்கை. வேதம் சொல்லியுள்ளபடி செய்துவிடின் நமக்கு கவலை இல்லை. கடவுளின் ஆணைப்படி செய்துவிட்டோம் என்று ஆறுதல் உண்டாகும். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. பெரியவரின் அமுத வாக்கை தொடர்ந்து நீங்கள் கேட்கலாம்.